அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் 2025ஆம் ஆண்டுக்கான ரிஷபராசியின் பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். மேலும் 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக காணுங்கள். ஒருவேளை இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள பெல் பட்டனை அழுத்தினால்தான் வருங்காலத்தில் நான் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான அறிவிப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இப்போது நான் கூறப்போவது எல்லாமே பொது பலன்கள் மட்டுமே. ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள பலன்களை நீங்கள் துல்லியமாக அறிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை ஒரு அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் சென்று காட்டுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கை அமையும். பொதுவாக பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை ரிஷபராசினருக்கு நன்மை தீமை என்று இரண்டுமே கலந்து வரும். ரிஷபராசினரில் யாருக்கு அதிகமாக நன்மை ஏற்படும், யாருக்கு அதிகமாக தீமை ஏற்படும் என்பது அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தே அமையும். யாருக்கெல்லாம் சாதகமான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வெளிநாட்டுக்கு செல்லும் யோகம் இருந்தால் நிச்சயமாக 2025ஆம் ஆண்டின் நடுவே அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். இதில் முக்கியமான நிபந்தனை என்னவென்றால் அவர்களுடைய தற்போதைய தசாபுக்தி வெளிநாடு செல்வதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். ரிஷபராசினரில் யாருக்கெல்லாம் சாதகமான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். அப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய சேமிப்பை உயர்த்த இதுவே சரியான நேரம். அதே சமயம் யாருக்கெல்லாம் கெடுதல் தரும் தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வருடத்தின் இரண்டாம் பகுதியில் பண கஷ்டம் அமையலாம். அப்படி ஒருவேளை பண கஷ்டம் ஏற்படும் பட்சத்தில் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு அல்லது விநாயகர் அகவல் படித்துவிட்டு சிவசகஸ்ரநாமம் படிக்க வேண்டும்.
ரிஷபராசியினரில் யாருக்கெல்லாம் சாதகமான தசாபுக்திகள் நடக்கின்றதோ, குறிப்பாக யாருக்கெல்லாம் யோகக்காரகனின் தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வருடத்தில் உடல்நலத்தை மேம்படுத்த ஒரு நல்வாய்ப்பாக அமையும். அதே சமயம் லக்னத்திற்கு அசுபரான கிரகங்களின் தசாபுக்திகள் நடக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த தசாபுக்திகள் நடத்தும் கிரகத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ரிஷபராசியினரில் யாருக்கெல்லாம் திருமணத்திற்கு சாதகமான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வருடத்தில் வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். குறிப்பாக மார்ச் மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம், அக்டோபர் மாதம் மற்றும் நவம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே உள்ளது. ஆனால் அதே சமயம் இது நடப்பதற்கு இரண்டு முக்கியமான விதிகள் உண்டு. முதலில் அவருடைய பிறந்த ஜாதகத்தில் திருமணத்திற்கான யோகம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தற்போது நடக்கும் தசாபுக்தி திருமணத்திற்கு சாதகமான தசாபுக்தியாக அமைய வேண்டும். அப்படி இந்த இரண்டு விதிகளும் உள்ளதென்றால் இந்த வருடத்தில் முதல் பாதியில் நிச்சயமாக வாய்ப்புகள் வரும். அதே போல ரிஷபராசினரில் யாரெல்லாம் குழந்தைக்கு முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு தற்போது நடக்கும் தசாபுக்தி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இந்த வருடத்தின் நடுவே வரும். இதற்கும் இரண்டு நிபந்தனைகள் உண்டு. அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் குழந்தை செல்வதற்கான யோகம் இருக்க வேண்டும். இரண்டாவது, தற்போதைய தசாபுக்தி குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு சாதகமாக இருக்க வேண்டும். குறிப்பாக February, March, June, July, October, November மாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே உண்டு. அடுத்ததாக ரிஷபராசினரில் யாருக்கெல்லாம் திருமணத்திற்கு ஒவ்வாத தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம் அல்லது பிரிவுகள் ஏற்படலாம். இது யாருக்கெல்லாம் நடக்கும் என்பது அவரவர் தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள ராசி மற்றும் நவாம்சத்தை பொறுத்தும் மற்றும் தற்போதைய தசாபுக்தியை பொறுத்தே அமையும். அப்படி ஒரு வேளை ரிஷபராசினர் யாருக்காவது வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் பிரிவு ஏற்பட்டால் அவர்கள் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு முருகனையும் ஆஞ்சநேயரையும் வழிபட வேண்டும். ஏதோ கடனுக்காக ஏனோ தானோ என்று வழிபடாமல் முழு மனதுடன் வழிபட வேண்டும். முதலில் விநாயகர் துதியுடனோ அல்லது விநாயகர் அகவல் படித்து ஆரம்பிக்க வேண்டும். பிறகு ஆஞ்சநேயர் மந்திரமோ அல்லது ஹனுமான் சாலிசாவோ படித்துவிட்டு கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம் அல்லது முருகனுக்கான ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை படிக்கலாம்.
இவ்வாறு செய்வதால் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ரிஷபராசினரின் பெற்றோருக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ உடல்நலம் பாதிக்கப்படலாம் அல்லது ஏதாவது ஒரு விதமான ஆபத்துகள் ஏற்படலாம். ஆனால் பயப்பட வேண்டாம், இது அனைவருக்கும் நடந்து விடாது. யாருக்கெல்லாம் கெடுதலான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் நடக்கும். அப்படி ஒருவேளை பிள்ளைகளுக்கோ அல்லது பெற்றோர்களுக்கோ ஆபத்து ஏற்பட்டால் முதலில் விநாயகரை வழிபட்டு விநாயகர் அகவல் படியுங்கள். பிறகு முருகனை வழிபட்டு கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். உங்களால் முடிந்தால் நீங்கள் முருகன் கோயிலுக்கும் சென்று வணங்கலாம். குடும்பத்தினரை காப்பாற்ற மேலும் ஒரு பரிகாரம் உள்ளது. நீங்கள் முதலில் விநாயகரை வழிபட்டுவிட்டு மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபம் செய்யலாம். மிருத்யுஞ்சய மந்திரம் என்பது வேதத்தில் உள்ள ருத்ரச்சமகத்தின் ஒரு பகுதியாகும். இதனை தொடர்ந்து ஜபித்ததால் தான் மார்க்கண்டேயனுக்கு உயிர் பிரிய வேண்டிய நேரத்தில் சிவன் வந்து யமனை எட்டி உதைத்து உயிரை காப்பாற்றினார். அந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஜபம் செய்தால் உங்களுடைய ஆயுளும் அதிகரிக்கும், உங்கள் குடும்பத்தினரின் ஆயுளும் அதிகரிக்கும். அடுத்ததாக 2025ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் புதிய ஒரு போர் நிகழ வாய்ப்புள்ளது. அதே போல சில இடங்களில் மிகப்பெரிய அளவில் கலவரங்கள் வெடிப்பதற்கும் வாய்ப்புள்ளது. இதை கேட்டு பயப்பட வேண்டாம், இது அனைவருக்கும் ஏற்பட்டு விடாது. தற்போது உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. யாருக்கெல்லாம் கெடுதலான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு தான் இந்த ஆபத்து உள்ளது. ஒருவேளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் இது போன்ற ஏதாவது ஒரு வன்முறை வெறியாட்டத்தில் மாட்டிக்கொண்டால் நீங்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபட்டுவிட்டு ஆஞ்சநேயரையும் முருகனையும் வழிபடுங்கள். உதாரணத்திற்கு நீங்கள் விநாயகர் அகவல் முதலில் படித்துவிட்டு ஹனுமான் சாலிசாவும் கந்தசஷ்டி கவசத்தையும் படிக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். நீங்கள் லைக் பட்டனை அழுத்தினால்தான் மேலும் பல பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்வதற்கு எனக்கு இன்னும் ஊக்கமளிப்பதாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தி இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே உள்ள நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை அழுத்தினால்தான் நான் வருங்காலத்தில் வெளியிடப் போகும் காணொளிகளுக்கான அறிவிப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.